Attention, stand at ease. School attention, leader front, salute, order, இறை வணக்கம்.
அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழ கடலும் விரிந்த வானும் உமது கருணை காட்டுமே. ஆழ கடலும் விரிந்த வானும் உமது கருணை காட்டுமே. வாழ்வு தந்தாய் வளம்பு தந்தாய் நன்றி நான் இசப்பே. வாழ்வு தந்தாய் வளம்பு தந்தாய் நன்றி நான் இசப்பே. உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. பிறப்பின் பயனாவே. நன்றி பாடி.
உறுதிமொழி.
உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியா எனும்
இந்தியா
எனதுடன் பிறதோ.
எனதுடன் பிறந்தோ.
இந்த நாட்டை நான் உயிரினும் மேலாக
எனது நாட்டை நான் உயிரினும் மேலாக மதிக்கிறேன்.
மதிக்கிறேன். அதன் மரமைந்த
அதன் மரமாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன்.
பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன். அதற்கு தக நான் இன்றும் நடந்து கொள்வேன்.
அதற்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன்.
என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் மதிப்பேன் என
என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன். அவர்களின் நலத்திலும் மகிழ்ச்சியிலும்
அவர்களின் நலத்திலும் வளத்திலும் தான் சிறந்த மனிதன்.
என்னும் மனிதன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி வாசிப்பது உங்கள் ஆசிரியர் புலோமி. ரெஜிஸ்டர்ட் போஸ்டர் சேவை செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் விடை பெறும். இனி பத்து பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து சதவீதம் வருகை வேண்டும். கட்டாயம் சிபிஎஸ் அறிவிப்பு. சுகாதார நிலையங்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர்கள் இருப்பதை உறுதி செய்யும் மனித உரிமைகளை ஆணையம் உத்தரவு. விளையாட்டுச் செய்திகள். எம்பிபிஎஸ் முதல் சுற்று கலந்தாய்வு வரும் பன்னெண்டாம் தேதி வரை நீடிப்பு. நன்றி, வணக்கம். விடுகதை.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய விடுகதை. மேலே மேலே செல்லும், ஆனால் கீழே வராது. அது என்ன? வயது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுகதை: ஆயிரம் பேர் அணிவரத்தாலும் ஆரவாரம் இருக்காது. அது என்ன? எறும்பு. எறும்பு.
எறும்பு.
எறும்பு. எறும்பு.
நன்றி.
இன்றைய ஜிகே.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜிகே. நீரில் முழுங்காத விலங்கு எது?
முள்ளம்பன்றி. இன்றைய சிந்தனை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: உழைப்பே உயர் தரம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. நன்றி.
இன்றைய பொன்மொழி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொன்மொழி: ஒரு தாய் பூமி ஆழ்வார். அனைவருக்கும் வணக்கம். இந்திய பொன்மொழி: இந்திய அம்ப தேவம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி.
அட்டென்ஷன். தேசிய கீதம்.
ஜனகண மனகதி நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்த குஜராட்ட மராட்ட திராவிட உச்சல பங்கா விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலசி தரங்கா. ஜப சுப நாமே ஜாயே तव शुभ आशीष माहे, जाहे जब जय दाता। जनगण मंगलदायक जय भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।